கோவை மாவட்டம் பொள்ளாச்சி பகுதியில் அஹ், அடுத்த சுந்தரகவுண்டனூர் பகுதியில் இயங்கி வரக்கூடிய சங்கவி வித்யா மந்திர் மேல்நிலைப் பள்ளியில் மாபெரும் உலக சாதனை நிகழ்வானது யோகா கலையின் மூலம் நடைபெற்றது. இந்த கலையானது அஹ், சங்கவி வித்யா மந்திர் மேல்நிலைப் பள்ளி மாணவர்கள் நூற்றி மூன்று பேர் மற்றும் விஸ்வதீப்தி பள்ளி மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் இருபது பேர் ஆகியோர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வானது High Range of Books of World ரெக்கார்டாக அங்கீகரிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியின் சங்கவி வித்யா மந்திர் மேல்நிலைப் பள்ளியினுடைய தாளாளர் ரமேஷ் பாபு அவர்கள் இவ்விழாவை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் வரவேற்புரை கோபால்சாமி அவர்கள் வழங்கினார். High Range of Books of World Record சார்பாக நூற்றி இருபத்தி மூன்று மாணவர்களுக்கு விருதும் வழங்கும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த யோகாசனங்களானது மாணவர்களுடைய ஒழுக்கத்தையும் ஆரோக்கியத்தையும் நல்வழிப்படுத்தும் வகையில் அமைக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது என மரகத யோகாலயத்தினுடைய நிறுவனர் குணசேகரன் குறிப்பிட்டார். மரகத யோகாலயத்தின் ஆயிரத்தி ஐம்பதாவது உலக சாதனை நிகழ்வு என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்ச்சியானது மரகத யோகாலயத்தின் சார்பாக ஒருங்கிணைப்பு செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சியின் இறுதியில் நன்றியுரையினை அபிராமி அவர்கள் வழங்கினார்கள். பள்ளி மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள், பெற்றோர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.